நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு பேப்பர் 2 எடுத்து தமிழ் பாடத்திற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த UGTRB paper 2 Tamil பாடத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள், அதே மாதிரி important question and answer, one line question and answer, so இதனுடைய பிராக்டிஸ் ஆனது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது யூனிட் 8ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் பாத்தீங்கன்னா, யூனிட் 8ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 8ல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாபிக் நாடகம். இந்த நாடகத்துல ஆறு அழகப்பன் அவர்களுடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. பிஜிடிஆர்பிக்கும் இந்த புக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், யூஜிடிஆர்பிக்கும் யூஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு அனைத்து விதமான தகவலுமே உள்ளடக்கியதுதான் இந்த நாடகத்தின் தோற்றம், ஆறு அழகப்பன் அவர்களுடைய புத்தகம். சரிங்களா? சோ இந்த புத்தகத்தினுடைய தகவல்கள் தொகுக்கப்பட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதியில 200 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 4 ஆப்ஷனோட நம்ம எடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் நமது சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினாக்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இனியும் ஆத்தருடைய புக்குன்னு பாத்தீங்கன்னா புதிய உரைநடை, புதிய உரைநடை, புதிய உரைநடைன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக்கு நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதாவது முனைவர் மா ராமலிங்கம் அவர்களுடைய புக்கு, ராமலிங்கம் அவருடைய புக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா புதிய உரைநடை. சோ அது மட்டும் இல்லாம தமிழர் சமய வரலாறு, தமிழர் சமய வரலாறு, இந்த ரெண்டு புக்குமே நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழர் சமய வரலாறுங்கிறது பேராசிரியர் வேலுப்பிள்ளை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுதியது வேலுப்பிள்ளை. ஸோ இந்த ரெண்டு புக்ல இருந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் கொடுங்கன்னு சொல்லி நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினா. ஸோ வருகின்ற நாட்கள்ல ஓரிரு நாட்கள் கழித்து நம்ம இதுல இருந்து என்ன செஞ்சிருவோம், வினாக்கள் தொகுத்து உங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. தற்பொழுது நாடகத்திலிருந்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த தகவலை முழுமையாக ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபுல் மாடல் டெஸ்ட் ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் டிஆர்பியோட பேட்டர்னை ஃபாலோ பண்ணி ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட 11 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ஃபுல் மாடல் டெஸ்டா கொடுக்குறோம். இந்த 11 தேர்வுல 10 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 யூனிட்டா கவர் பண்ணி இருக்கும். சரிங்களா? 10 யூனிட்டுக்கு 10 தேர்வும், ஒரு தேர்வு வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி பேட்டர்ன்ல ஃபுல் டெஸ்டாகவும் நம்ம என்ன செய்வோம் கொடுப்பதற்கான வழிமுறைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். முதல் தேர்வு முடிஞ்சிருக்கு. ஸோ முதல் தேர்வுல எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா 150க்கு 133 முதல் மதிப்பெண்ணாக வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ அந்த அளவிற்கு நம்ம அனைத்து தகவலுமே தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இம்பார்ட்டன்ஸா கொடுக்கக்கூடிய தேர்வை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ விடுபட்ட ஆசிரியர்கள் மீதி வரக்கூடிய தேர்வுல இணைந்து கொள்வதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக இறுதி கட்ட திருப்புதலுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 16,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். இதோட 2000 TRB previous year question and answer, மொத்தம் 18,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் 4 ஆப்ஷனோடையும் 8,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் லைனாகவும் நம்ம கிரியேட் பண்ணி கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு கொள்ளலாம். இது போக இறுதி கட்டத்துல திருப்புதலுக்காக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 4000, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம 3000 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்துக்காக ரெடி பண்ணியிருந்தோம். அதோட இப்போ மேற்கொண்டு ஒரு 1000 கொஸ்டினாக 4000 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இறுதி கட்ட திருப்புதலுக்காக தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக தொகுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதையுமே ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. முதல் வினாவானது, நாடக அமைப்பில் செய்திகளை விளக்குவதற்கு ஏற்ற பாவகை கீழ்கண்டனவற்றுள் எது? நாடக அமைப்பில் செய்திகளை விளக்குவதற்கு ஏற்ற பாவகை எது? கலிப்பா. ஆப்ஷன் சி கலிப்பா. மணிமேகலை பிரபுலிங்கலீலை நாடகம் படைத்தவர் கீழ்கண்டனவற்றில் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். அறிஞர் அண்ணா எழுதிய நாடகம் கீழ்கண்டனவற்றுள் எது? சந்திரோதயம். ஆப்ஷன் பி சந்திரோதயம். நாடக தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் Sambandha Mudaliar. Option A Sambandha Mudaliar. Rajaraja Cholan நாடகம் எழுதியவர், ராஜராஜ சோழன் நாடகம் எழுதியவர் அரு ராமநாதன். Option A. அம்பிகாபதியின் வாழ்வை நாடகமாக எழுதியவர், அம்பிகாபதியின் வாழ்வை நாடகமாக்கியவர் யார்? அம்பிகாபதியின் வாழ்வை நாடகமாக்கியவர் மறைமலை அடிகள். கந்தசாமி முதலியாரால் நாடகமாக்கப்பட்ட நாவல் எவை? கந்தசாமி முதலியாரால் நாடகமாக செய்யப்பட்ட நாவல் கீழ்கண்டனவற்றில் எது கேட்டிருக்காங்க. மோகன சுந்தரம். கூத்து நூல், சயந்த நூல், முறுவல் போன்றவை எவ்வகை இலக்கியங்களாக அறியப்படுகிறதுனா சங்ககால நாடக நூல்கள். ஒரு பக்கமாக சுருங்கி கட்டப்பட்ட திரை எது? ஒரு பக்கமாக சுருக்கி கட்டப்பட்ட திரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒருமுக எழினி என்று அழைக்கப்படுகிறது. சோ அதே மாதிரி ஒரு திரை இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒன்றோடு ஒன்று சேரவும் பிரிக்கவும் கூடிய திரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? என்ன? இருமுக எழினி, சாரி பொறுமுக எழினி என்று அழைக்கப்படுகிறது. பொறுமுக எழினி, ஆப்ஷன் சி.
மேல் கட்டிலிருந்து கீழே விரிந்து சுருங்கி கொள்ளக்கூடிய திரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கரந்து வரல் எழினி. அகக்கூத்து என்பது கீழ்கண்ட எதனை குறிப்பதாக அமையப்பட்டுள்ளது? அகக்கூத்து என்பது வேத்தியல். வேத்தியலை தான் நம்ம என்ன செய்றோம்? அகக்கூத்துன்னு சொல்றோம். அப்ப புறக்கூத்து எது? புறக்கூத்து என்பது பொதுவியல். தாளத்தினை அடிப்படையாக கொண்ட கூத்து கீழ்கண்டனவற்றில் எது? சாக்கம். அகச்சுவையினை அடிப்படையாக கொண்டது கீழ்கண்டனவற்றில் எது? மெய்க்கூத்து. பொதுமக்களின் பொழுதுபோக்கு கூத்தாக ஆடல் பெற்றது கீழ்கண்டனவற்றில் எது? வினோத கூத்து. Option C. கலை நடனம் என அழைக்கப்படும் கூத்து எது? கலை நடனம் என்று அழைக்கப்படக்கூடிய கூத்து கலாய் கூத்து. பாய்ந்து ஆடப்படும் கூத்து எது? கரணம். 24 வகை நடிப்புகளை உள்ளடக்கியது. 24 வகை நடிப்புகளை உள்ளடக்கியது. 24 வகை நடிப்புகளை உள்ளடக்கியது எது? சுண்ணம், சாரி அபிநயம். 24 நடிப்புகளை உள்ளடக்கியது அபிநயம். Option C. 4 அடியாக வருவது. 4 அடியாக வருவது சுண்ணம். 8 அடி கொண்டு வருவது கீழ்கண்டனவற்றில் எது? சுரிதகம். 16 அடியாக வரும் தன்மை கொண்டது எது? வண்ணம். 32 அடிகள் கொண்டு விளங்குவது. 32 அடிகள் கொண்டு விளங்குவது வரிசுதம். சரி, வரித்தகம். வரித்தகம். முக்கண்ணன் ஆடும் கூத்து கீழ்கண்டனவற்றில் எது? முக்கண்ணன் ஆடும் கூத்தானது பாண்டரங்கம். துர்க்கை ஆடிய கூத்து கீழ்கண்டனவற்றில் எது? மரக்கால் கூத்து. மரக்கால் கூத்து ஆடியது துர்க்கை. பாண்டரங்கம் கூத்து ஆடியது முக்கண்ணன். திருமால் ஆடும் கூத்து எது? திருமால் ஆடும் கூத்து பாவை கூத்து. நெடியோன் ஆடும் கூத்து எது? மல்லாடல். மல்லாடல் கூத்து வந்து நெடியோனும் பாவை கூத்து. திருமகள் ஆடக்கூடியது மரக்கால் கூத்து துர்க்கை. சோ இது அதே மாதிரி பாண்டரங்கம் என்பது முக்கண்ணன் ஆடக்கூடியது. காமன் ஆடும் கூத்து எது? காமன் ஆடும் கூத்து பெடி. பேடி. பேடி. ஒற்றை கை குறியார் காட்டுவது. ஒற்றை கை குறியார் காட்டுவது எது? பிண்டி. ஸ்ரீ கிருஷ்ண வினோத சபா என்ற நாடக குழுவை அமைத்தவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? Option B C Kannaiya. C Kannaiya என்பவர் தான் ஸ்ரீ கிருஷ்ணா வினோத சபா என்ற நாடக குழுவை அமைத்தவர். நாடக காவலர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? T K Shanmugam.
கலாவதி, ரூபாவதி என்னும் நாடகங்களில் பெண் பாத்திரங்களில் நடித்தவர். கலாவதி, ரூபாவதி என்ற நாடகங்கள்ல பெண் பாத்திரங்களில் நடித்தவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் இறப்பிற்கு நடுவயது வருவதற்கு முன்னரே நற்றமிழ் பிரிந்து அகன்றானே என்று புலம்பியவர் யார்? Milton. Option C Milton. Chandrakanta என்ற நாடக நூல் எழுதியவர் யார்? சந்திரகாந்தா என்ற நாடக நூலை எழுதியவர் கந்தசாமி முதலியார். ஆனந்த கிருஷ்ணன் என்ற தலைப்பில் நாடகம் இயற்றியவர் யார்? ஆனந்த கிருஷ்ணன் என்ற தலைப்பில் நாடகம் இயற்றியவர் கந்தசாமி முதலியார். கவியின் கனவு என்ற தேசிய நாடகத்தினை எழுதியவர். கவியின் கனவு என்ற தேசிய நாடகத்தை எழுதியவர் எஸ்.டி. சுந்தரம். கருணாநிதியின் நாடகங்கள் கீழ்கண்டனவற்றுள் எது? மந்திரி குமாரி, மணிமகுடம். Option A. குரட்டை ஒலி, ராஜா வந்திருக்கிறார், வாடாமல்லி, கனகாம்பரம், விடியுமா. சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவர் எழுதாதது. சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பூம்புகார் என்ற நாடக நூல், பூம்புகார் என்ற நாடக நூல் இயற்றியவர் யார்? கருணாநிதி. பூம்புகார் என்ற நாடக நூலை இயற்றியவர் கருணாநிதி. கல்கியின் நாவல்களில் நாடகமாக எழுதப்பட்டது கீழ்கண்டனவற்றில் எது? பார்த்திபன் கனவு. கல்கியின் நாவல்களில் நாடகமாக எழுதப்பட்டது பார்த்திபன் கனவு. கோவலன் நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கோவலன் நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் இசைவர் சின்னத்தம்பி. சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகங்கள் எவை? சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடகங்கள் எதுனா சுந்தரி லவகுஷா. Option D. Prahladan என்ற புராண நாடகம் எழுதியவர் யார்? பிரகலாதன் என்ற புராண நாடகம் எழுதியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். பிரகலாதன். சிறுதொண்டன் என்ற நாயன்மாரை நாடகமாக்கியவர். சிறுதொண்டன் என்று நாயன்மார்களை நாடகமாக்கியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சதி சுலோசனா, சதி அனுஷியா போன்ற நாடகங்களை மேடை ஏற்றியவர் கீழ்கண்டனவற்றில் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். சபாபதி என்ற நகைச்சுவை பாத்திரத்தை படைத்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சபாபதி என்ற நகைச்சுவை பாத்திரத்தை படைத்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். மதிவாணன் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? மதிவாணன் என்ற நாடகத்தை இயற்றியவர் சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் என்று அழைக்கக்கூடிய சூரிய நாராயண சாஸ்திரி. பிசிராந்தையார் என்ற நாடகத்தை எழுதியவர். பிசிராந்தையார் என்ற நாடகத்தை எழுதியவர் பாரதிதாசன். நாடகவியல் நூலின் ஆசிரியர் யார்? சூரிய நாராயண சாஸ்திரி. மனோகரா நாடகத்தை இயற்றியவர் மனோகரா பம்மல் சம்பந்தம்.
பிரகலாதன் நாடகத்தை இயற்றியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். பிரகலாதன் என்கிறது வந்து பாத்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். வள்ளி திருமணத்தை இயற்றியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சதி அனுஷியா நாடகத்தை இயற்றியவர் சதி அனுஷியா, அதுவும் சங்கரதாஸ் சுவாமிகள். சதி அனுஷியா. செய்யுள் நாடகங்களுள் எழுதிய இருவரை கூறுக. செய்யுள் நாடகங்கள் எழுதிய இருவர் யார்? கூசா கிருஷ்ணமூர்த்தி, பே தூரான். Option B Kandasamy. சரியா? இதை மாத்திக்கோங்க. கந்தசாமி முதலியாரால் நாடகமாக்கப்பட்ட இல்ல நாடகம் செய்யப்பட்ட நாவல் யாது? கந்தசாமி முதலியாரால் நாடகமாக செய்யப்பட்ட நாவல் கீழ்கண்டனவற்றில் எது? மோகன சுந்தரம். Option B. Menaka என்ற நாடகத்தினை இயற்றியவர் யார்? கந்தசாமி. மேனகா என்ற நாடகத்தை இயற்றியவர் கந்தசாமி. எஸ் டி சுந்தரம் இயற்றிய தேசிய நாடகம் கவியின் கனவு. ஆப்ஷன் பி கவியின் கனவு. மந்திரி குமாரி, மந்திரி குமாரி என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? கருணாநிதி. மந்திரி குமாரி என்ற நாடகத்தின் ஆசிரியர் கருணாநிதி. பூம்புகார் யார் இயற்றிய நாடகமாக அறியப்படுகிறது? பூம்புகார் என்பது கருணாநிதி. கல்கியின் நாவல்களில் எந்த நாவல் நாடகமாக எழுதப்பட்டது? கல்கியின் நாவல்களில் நாடகமாக எழுதப்பட்டது பார்த்திபன் கனவு. அபிநயம் என்ற நூல் யாரால் பதிப்பிக்கப்பட்டது? அபிநயம் என்ற நூல் யாரால் பதிப்பிக்கப்பட்டது? காப்பா அரவாணன். கோவலன் நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் இசைவேற் சின்னத்தம்பி. கோவலன் நாடகம். சதி அனுசியா, சதி அனுசியா ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக ஆசிரியர் என்று அழைக்கப்படக்கூடியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சிறுதொண்டன் என்ற நாடகம் எழுதியவர், சிறுதொண்டன் என்ற நாடகத்தை எழுதியவரும் சங்கரதாஸ் சுவாமிகள். செந்தமிழ் என்னும் இலக்கிய இதழுக்கு ஆசிரியராக இருந்தவர் ராகவ ஐயங்கார். செந்தமிழ் என்னும் இலக்கிய இதழுக்கு ஆசிரியராக இருந்தவர் ராகவ ஐயங்கார். ஷேக்ஸ்பியரின் சிம்பலின் என்ற நாடகத்தை தமிழில் எழுதி நடித்தவர் யார்? Salochana Chettiar. Option B. TKS சகோதரர் நிறுவிய சபையின் பெயர் என்ன? TKS சகோதரர்கள் சண்முகானந்த சபை. Option A.
கைவிளக்கு என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? மல்லியமங்கலம். டி.கே. முத்துசாமி இயற்றிய நாடகம். டி.கே. முத்துசாமி இயற்றிய நாடகம் குமஸ்தாவின் பெண். சுகுண விலாச சபை நிறுவியவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். சுகுண விலாச சபை. சூரிய நாராயண சாஸ்திரி இயற்றிய நாடகங்கள் எது? சூரிய நாராயண சாஸ்திரி இயற்றிய நாடகம். சூரிய நாராயண சாஸ்திரின்னு சொல்லும்போது பரிதிமாற் கலைஞர், கலாவதி ரூபாவதி, ஆப்ஷன் பி. மான விஜயம் மதிவாணன் யார் இயற்றிய நாடகமாகும்? மான விஜயம் மதிவாணன், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி அழைக்கக்கூடியவர் எழுதியது. தமிழ் புலவர் சரித்திரம் என்ற நூல் படைத்தவர் யார்? சூரிய நாராயண சாஸ்திரி. காசி விஸ்வநாத முதலியார் நாடகம் கீழ்கண்டனவற்றில் எது? காசி விஸ்வநாத முதலியாரின் நாடகம் தாசில்தார். அதே மாதிரி டம்பாச்சாரி விலாசம், இதுவும் அவர் எழுதியது. பே தூரன், பே தூரன் எவ்வகை நாடகங்களை இயற்றினார்? செய்யுள் நாடகம். கவி காளமேகம் என்ற நாடகம் இயற்றியவர் கீழ்கண்டனவற்றில் யார்? டி.கே. முத்துசாமி. கவி காளமேகம் டி.கே. முத்துசாமி இயற்றியது. வித்யாசாகர் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? வித்யாசாகர் என்ற நாடகத்தின் ஆசிரியர் டி.கே. முத்துசாமி. தண்ணீர் தண்ணீர் நாடகத்திற்கு கிடைத்த பரிசு கீழ்கண்டனவற்றுள் எது? தண்ணீர் தண்ணீர் நாடகத்திற்கு கிடைத்த பரிசு கீழ்கண்டனவற்றுள் எது? இலக்கிய சிந்தனை. தண்ணீர் தண்ணீர்ங்கிறது நாடகம், அதற்கு கிடைத்தது வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய சிந்தனை. தமிழ் நாடக வளர்ச்சியின் பெர்னாட் ஷா என்று அழைக்கப்பட்டவர் இல்ல போற்றப்பட்டவர் யார்? அறிஞர் அண்ணா. தமிழ் நாடக வளர்ச்சியின் பெர்னாட் ஷா என்று, தமிழ் நாடக வளர்ச்சியின் பெர்னாட் ஷா என்று போற்றப்பட்டவர் அறிஞர் அண்ணா. தமிழ் நாடக தந்தை, தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். கோமல் சுவாமிநாதன் எழுதிய நாடகத்தின் பெயர் என்ன? தண்ணீர் தண்ணீர். தண்ணீர் தண்ணீர் நாடகத்திற்கு கிடைத்த பரிசு, தண்ணீர் தண்ணீர் நாடகத்திற்கு கிடைத்த பரிசு ஏற்கனவே பார்த்தோம், இலக்கிய சிந்தனை. தமிழ் நாடக வளர்ச்சியில் பெர்னாட் ஷா என போற்றப்பெற்றவர் யார்? அறிஞர் அண்ணா. திருக்கச்சூர் நந்தி என்னும் நாடகத்தை செய்யுளில் இயற்றியவர். சோ மெயினானது கவனிங்க. திருக்கச்சூர் நந்தி என்னும் நாடகத்தை செய்யுளில் எழுதியவர் மதுரகவி ராயர். மதுரகவிராயர். கிருஷ்ணசாமி பாவலர் இயற்றிய புரட்சியான நாடகங்கள் எவை?
கிருஷ்ணசாமி பாவலர் இயற்றிய புரட்சியான நாடகங்கள் தேசிய கொடி, பதிபக்தி. Option C. கதரின் வெற்றி என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? முதல் சமுதாய சீர்திருத்த நாடகம், விடுதலை நாடகம் பாத்தீங்கன்னா முதல் விடுதலை போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கதரின் வெற்றி என்ற நாடகம் இயற்றியவர் யார்? கிருஷ்ணசாமி பாவலர். கிருஷ்ணசாமி பாவலர். சோ அடுத்து பாருங்க, பம்பாய் மெயில் என்ற நாடகத்தை இயற்றியவர் கிருஷ்ணசாமி பாவலர். தேரோட்டியின் மகன் என்ற நாடகத்தில் ஆசிரியர் யார்? PS Ramaiah. தேரோட்டியின் மகன் ஆசிரியர் PS Ramaiah. நாடக இயல் என்ற நாடகத்தின் இலக்கணம் எழுதியவர் யார்? நாடக இயல் என்னும் நாடகத்தின் இலக்கணம் இதுல நாடகத்தின் இலக்கணத்தை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். பர்குகா என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? கிருஷ்ணசாமி பாவலர். கிருஷ்ணசாமி பாவலர் என்பவர்தான் பர்குகா என்ற நாடகத்தின் ஆசிரியர். மைதிலி என்ற நாடகத்தின் ஆசிரியர் தேவன். ராம நாடகம் இயற்றியவர் யார்? எல்லாருக்கும் தெரியும், அருணாச்சல கவிராயர். அருணாச்சல கவிராயர் இயற்றியது ராம நாடகம். மாரிமுத்து பிள்ளை இயற்றிய நாடகம் கீழ்கண்டனவற்றுள் எது? அந்தி. சரியா, அந்தி நாடகம். பம்மல் சம்பந்த முதலியாரின் முதல் நாடகம் கீழ்கண்டனவற்றுள் எது? பம்மல் சம்பந்த முதலியாரின் முதல் நாடகம் புஷ்பவல்லி. Option C. வேதான் உலகம் என்ற நாடகம் படைத்தவர் யார்? வேதான் உலகம் என்ற நாடகம் படைத்தவர் பம்மல் சம்பந்த முதலியார். சம்பந்த முதலியாரால் மொழிபெயர்க்கப்பட்ட ஆங்கில நாடகம் எது? மாக்பத் காம்லெட். சம்பந்தரின் வடமொழி நாடகம் கீழ்கண்டனவற்றுள் எது? பம்மல் சம்பந்தனாரின் வடமொழி நாடகம். பம்மல் சம்பந்தனாரின் வடமொழி நாடகம் சொல்லும்போது சாகுந்தலம். Option C. நாடகக் கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி என்ற நூலை படைத்தவர் பம்மல் சம்பந்தனார். பல நாவல்களை நாடகமாக்கியவர் கீழ்கண்டனவற்றில் யார்? பம்மல் சம்பந்தனார். பாவானந்தம் பிள்ளை இயற்றிய நாடகம் கீழ்கண்டனவற்றில் எது? ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன். பரசுராம கவிராயர் எழுதிய நாடகம் கீழ்கண்டனவற்றில் எது? பரசுராம கவிராயர் எழுதிய சிறுதொண்டர் விலாசம்.
பாணபுரத்து வீரன் என்ற நாடகத்தினை இயற்றியவர் யார்? பாணபுரத்து வீரன் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? சாமிநாத சர்மா. பாரதியாரால் இயற்றப்பட்ட இசை நாடகம் யாது? பாரதியாரால் இயற்றப்பட்ட இசை நாடகம் பாஞ்சாலி சபதம். நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் யார்? TKS சகோதரர்கள். நாடகம் பற்றி கூறும் கல்வெட்டு கீழ்கண்டனவற்றில் எது? Thiruvalleechuram, Thirukazhukundram. Option B. Velvikudi கல்வெட்டு, சின்னமனூர் கல்வெட்டு, அரிக்கமேடு கல்வெட்டு இதுல வராது, பாத்துக்கோங்க. பரிதிமாற் கலைஞர் எழுதிய இலக்கண நூலுக்கு இலக்கியமாக எழுதிய இரு நாடகங்கள் எவை? பரிதிமாற் கலைஞர் எழுதிய இலக்கண நூலிற்கு இலக்கியமாக எழுதிய இரு நாடகங்கள் எது? ரூபாவதி, கலாவதி. முடியரசன் எழுதிய நாடகத்தின் பெயர் என்ன? முடியரசன் எழுதிய நாடகமானது ஊன்றுகோல். ஆப்ஷன் சி ஊன்றுகோல். சுந்தரம் பிள்ளை எழுதிய நாடகம் மனோன்மணியம். மனோன்மணிய நாடகம் எவர் எழுதுவதற்கு மூலமாக விளங்கிய நூலானது ரகசியவழி. லிட்டன் பிரபு எழுதிய ரகசியவழி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அருணாச்சல கவிராயர் எழுதிய நாடக நூல் ராம நாடகம். வைரமூக்குத்தி மிக முக்கியமான வினா, சோ குறிப்பெடுத்துக்கோங்க. வைரமூக்குத்தி என்ற நாடகம் எழுதியவர் யார்? வைரமூக்குத்தி மோகனரங்கன். Option A Mohanarangan. Tamil நாடக வரலாறு என்ற நூல் எழுதியவர் யார்? தமிழ் நாடக வரலாறு எழுதியவர் கூசா கிருஷ்ணமூர்த்தி. மாரிமுத்து பிள்ளை இயற்றிய நாடகம் கீழ்கண்டனவற்றில் எந்த வகையை சார்ந்ததுன்னா அந்தி நாடகம் எழுதினார். ஆனா அது மொழிபெயர்ப்பு நாடகம். பம்மல் சம்பந்த முதலியாரின் முதல் நாடகம் எது? பம்மல் சம்பந்த முதலியாரின் முதல் நாடகம் புஷ்பவல்லி. சரியா? சோ இது ஒரு சமூக நாடகம். இரண்டு நண்பர்கள், கள்வர் தலைவன் போன்ற நாடகங்கள் யாருடையது? இரண்டு நண்பர்கள், கள்வர் தலைவன் போன்ற நாடகங்களானது பம்மல் சம்பந்தம். பம்மல் சம்பந்த முதலியாரின் நாடகங்கள் எது? பம்மல் சம்பந்த முதலியாரின் நாடகம் வேதாள உலகம். பம்மல் சம்பந்த முதலியாரால் மொழிபெயர்க்கப்பட்ட ஆங்கில நாடகம். சோ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், Macbeth Venice. Macbeth Venice, Hamlet அதுவும் வரும். சம்பந்த முதலியார் எழுதிய நாடக நூல்கள் சொல்லும்போது நாடகத்தமிழ், நாடக மேடை நினைவுகள்.
நாடக கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி? ஏற்கனவே பார்த்த வினாதான். நாடக கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி? சம்பந்த முதலியாருக்குரியது. நாவல்களை நாடகமாக நடிக்கச் செய்து புகழ் பெற்றவர் கந்தசாமி முதலியார். கந்தசாமி முதலியார், option C. பாரதியாரால் இயற்றப்பட்ட இசை நாடகம் பாஞ்சாலி சபதம். முதன் முதலில் புதுக்கவிதை எழுதிய ஆங்கிலேயர் வால்ட் விட்மன். மல்லியம், மங்களம், கைவிளக்கு போன்ற நாடகங்களை எழுதியவர் யார்? P S. Ramaiah. P S. Ramaiah. Manonmaniam Sundaram Pillai நாடகப் போட்டியில் முதல் பரிசு பெற்ற நாடகம் எது? மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை நாடக போட்டியில் முதல் பரிசு பெற்ற நாடகம் அனிச்ச அடி. பிரசிடென்ட் பஞ்சாட்சாரம் என்ற நாடகம் எழுதியவர் யார்? பிரசிடென்ட் பஞ்சாட்சாரம் என்ற நாடகம் எழுதியவர் யார்? P S. Ramaiah. மாதவையாவின் நாடகங்கள் எவை? மாதவையாவின் நாடகங்களானது திருமலை சேதுபதி, பாரிஸ்டர் பஞ்சநாதம். முதன் முதலில் பெண்களை மேடையேற்றி நடிக்கச் செய்தவர் கீழ்கண்டனவற்றில் யார்? T K. Shanmugam. Tamil நாடகத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர். தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். ஓர் இரவு நாடகத்தின் ஆசிரியர் யார்? அறிஞர் அண்ணா. அண்ணா எழுதி தாமே நடித்த நாடகம் சந்திரமோகன். சந்திரமோகன். பரிதிமாற் கலைஞரின் புறநானூறு வரலாற்று நாடகம் கீழ்கண்டனவற்றில் எது? மான விஜயம். அபிமன்யு நாடகத்தை ஒரே இரவில் எழுதியவர் சங்கரதாஸ் சுவாமி. ரா வெங்கடாச்சலம் இயற்றிய நாடகத்தின் பெயர் என்ன? இமயத்தில் நாம். இமயத்தில் நாம். நாடகக்கலை என்ற நூலை எழுதியவர் நாடகக்கலை டி.கே. சண்முகம். நாடகவியல் என்ற நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். அண்ணாவின் முதல் நாடகம் எது? அண்ணாவின் முதல் நாடகம் சந்திரோதயம். நவக்கிரகம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? நவக்கிரகம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? கே. பாலச்சந்தர்.
அண்ணாவின் கடைசி நாடகம் எது? வேலைக்காரி. ச. வெங்கடாச்சலம் இயற்றிய நாடகம் எது? ச. வெங்கடாச்சலம் இயற்றிய நாடகம் இமயத்தில் நாம். டி.கே. சண்முகம் எழுதிய நூல். டி.கே. சண்முகம் எழுதியது நாடகக்கலை. நாடகக்கலை. முதல் செய்யுள் நாடகம் கீழ்கண்டனவற்றுள் எது? முதல் செய்யுள் நாடகம் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதியது. சுலோச்சனா என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? பம்மல் சம்பந்தனார். ராஜ தண்டனை என்ற நாடகத்தை எழுதியவர். ராஜ தண்டனை என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? கண்ணதாசன். கண்ணதாசன் கம்பர் அம்பிகாவதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எழுதிய நாடகம் எது? எழுதிய நாடகம் ராஜ தண்டனை. தமிழ் நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை என்று அழைக்க.